பகுதியை கவனமாக நாம் வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினொன்றாவது வசனம் முடிய. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்கள்.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அவன் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான் என்பதே. ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமான் திருப்பெயரிலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான வேளையிலே சிந்தனைக்காக முன்பு இப்போது வாசிக்க கேட்ட பகுதியையே உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அன்பானவர்களே, வாழ்க்கை என்பது சவால் நிறைந்தது, போராட்டம் நிறைந்தது. அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் உரியது.
அண்மையிலே இந்தியாவிலே அதிகார உச்சத்திலே இருக்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு மேலேயே என்ன செய்தார்கள்? செருப்பு, ஒரு அட்வொகேட் என்ன செய்தார்கள்? ஆஹ் செருப்பை தூக்கி வீசினார். அதிகாரத்தின் உச்சத்திலே இருக்கிற ஒரு தான் உச்ச தலைமை நீதிபதி, அந்த நீதிபதிக்கு மேலேயே செருப்பை தூக்கி வீசினார். அதுதான். அப்போ ஆண்டவருடைய ஊழியர்களுக்கு என்று சொன்னால் சொல்லவே வேண்டாம். கடவுள் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த வார்த்தைகளை பவுலை பார்த்து சொல்லுகிறார். பவுல் அடிகளாரை பார்த்து அருமையாக சொல்லுகிறார். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ என்ன செய்யாதே, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு நான் என்ன செய்ய, யாரும் உனக்கு என்ன செய்ய முடியாது, தீங்கு செய்வதில்லை, உன்மேல் கை போட முடியாது என்று வாக்கு கொடுக்கிறார். அப்ப பவுல் யார்? கடவுள் ஒரு விசேஷித்த தரிசனத்தின் மூலமாகத்தான் பவுலை ஆட்கொண்டார். தமஸ்குக்கு போற வழியிலே எப்படி கடவுள் சந்தித்தார்? ஒளியின் மூலமாக சந்தித்து அவரோடு பேசி அவனை ஊழியத்திற்கென்று ஆயத்தப்படுத்தினார். போது விசேஷித்த கிருபையை பெற்றவன், கடவுளை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவனைத்தான் கடவுள் இப்போது மீண்டும் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? என்ன சொல்லுகிறார்? நீ என்ன செய்யாத, பயப்படாத அப்படின்னு சொல்லுகிறார். ஆகையா அகையாவின் தலைநகர் எது என்று சொன்னால் கொரிந்து. இரண்டாம் மிஷனரி ஜேர்னி என்று சொல்லுவார். பவுலடிகளார் மூன்று மிஷனரி பயணங்களை மேற்கொண்டார். அதில் இரண்டாவது பயணத்திலே தான் இந்த கொரிந்து பட்டணத்துக்கு வருகிறார். இந்த கொரிந்து பட்டணம் ஒரு துறைமுக பட்டணம், அகையாவினுடைய தலைநகரம். துறைமுக பட்டணத்தினால் துறைமுக பட்டணமா இருந்த காரணத்தினால் கப்பல்கள் வந்து செல்லும். பொருளாதாரத்திலே மக்கள் செழுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பொருளாதார ரீதியாக செழிப்பு, ஆனால் ஆன்மீக வாழ்க்கையிலே அவர்கள் வறட்சியுற்றிருப்பார்கள். இங்கே பதினெட்டு மாதங்கள் இந்த கொரிந்து பட்டணத்திலே பவுலடிகளார் தங்கி இருந்து இறைப்பணியாற்றுகின்றார்.
இங்கே இறைப்பணி ஆற்றுகின்ற போது அவர் பெரிய சவால். யார் அவர் சந்திக்க வேண்டியது இருந்தது என்று சொன்னால் சொந்த இனத்து மக்கள். யாரு? யூதர்கள். யூதர்கள் அந்த பட்டணத்திலே ஏற்கனவே இருந்த காரணத்தினாலே அங்கு ஒரு ஜெபாலயமும் இருந்தது. ஆனால் யூதர்களுடைய எதிர்ப்பு பலமாக இருந்தது. சமாளிக்க முடியாத அளவிற்குள்ள எதிர்ப்பு. பவுலடிகளாரை இந்த யூத மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பவுலடிகளாரை ஏளனம் செய்தார்கள், ஏளனம் செய்தார்கள். வாய்ப்பு காத்திருந்தார்கள், எப்போது இவனை காலி பண்ணலாம் அப்படி என்று காத்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே தான் கடவுள் பவுலுக்கு தரிசனமாகிறார், தரிசனமாகிறார். மூன்று காரியங்களை சொல்லி பவுலடிகளாரை என்கரேஜ் பண்ணுகிறார். வாழ்க்கையின் சவால்களை, முன்வைக்கப்பட்டிருக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை சந்திப்பதற்கு அவனை ஊக்குவிக்கிறார், அவனை ஊக்குவிக்கிறார். ஆண்டவர் நன்றாக கவனிக்க வேண்டும். நான் அந்த துன்பத்தை அகற்றி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனால் அந்த துன்பத்தை சந்திப்பதற்கு அவனை என்ன செய்கிறார்? தைரியப்படுத்துகிறார், ஊக்குவிக்கிறார். முதலாவது சொல்லுகிறார் பாருங்கள், அதான் ஒன்பதாவது வசனம். நீ பயப்படாமல் பேசு, என்ன செய்யாத, மௌனமாயிராதே. அச்சம் வேண்டாம். நீ அதே நாளே பயத்து நிமித்தம் நீ என்ன செய்யாதே, மௌனமாய் இருக்காதே. பவுலுடைய மெயின் வேலை நற்செய்தியை அறிவிக்கின்ற வேலை. ஆகையினால் பயத்து நிமித்தம் அவன் மௌனமாகிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலே தான் கடவுள் பவுலடிகளாரை திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அச்சம் வேண்டாம், நீ மௌனமாய் இருக்கவும் வேண்டாம், தைரியமாக நீ உன்னுடைய பணியை, உன்னுடைய ஊழியத்தை செய், வாய் திறந்து நற்செய்தியை சொல்லு அப்படி என்று உற்சாகப்படுத்துகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு குறிப்பிட்ட நாட்டிலே ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் எப்போதெல்லாம் தனிமையாக இருக்கிறாரோ அப்போதெல்லாம் அவருக்கு பயம்.
அவர் வாழ்ந்து கொண்டிருந்ததே தன்னை சுற்றி இருக்கிற படை வீரர்கள் இருக்கிறார் என்ற தைரியம். ஆனா சில நேரத்துல தனிமையாக இருக்கின்ற தருணத்துல மிகவும் பயப்படுவார். ஆகையினால் ஒரு நாள் அமைச்சர்களை அழைத்தார். வாருங்க, நான் தனிமையாக இருக்கும் போது எனக்கு என்ன உண்டா, என்ன வருகிறது? பயம் வருகிறது. ஆகையினால் நீங்கள் ஆலோசித்து எனக்கு ஒரு தீர்க்கமான முடிவை சொல்ல வேண்டும். நீங்கள் என்னுடைய பயத்தை போக்குவதற்கு ஒரு மந்திர சொல்லை கண்டுபிடித்து எனக்கு என்ன செய்ய வேண்டும், எனக்கு கூற வேண்டும் அப்படி என்று சொல்லி கட்டளை பிறப்பித்தார். அமைச்சர்கள் எல்லாம் மண்டையை போட்டு மூளையை போட்டு கசக்கி பிழிந்தார்கள். கடைசியாக ஒரு மந்திர சொல்லை அவர்கள் பேப்பர்ல, ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி என்ன செய்தார்கள்? மன்னனிடத்திலே கொடுத்தார்கள். மன்னா, இதுதான் மந்திர சொல். உங்களுக்கு எப்போது பயம் வருகிறதோ, உங்களுக்கு எப்போது நடுக்க வருகிறதோ, இந்த மந்திர சொல்லை நீங்கள் பயன்படுத்துங்கள் அப்படி என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அதையும் சந்தோஷமாக வாங்கினேன். இந்த சின்ன துண்டு பேப்பரை வாங்கினேன். இந்த மன்னர் செய்த காரியம், அதை தன்னுடைய மோதிரத்துக்குள்ள உள்ள செருகி வைத்து விட்டார். இருக்கட்டும், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி. இந்த சூழ்நிலையில எதிர்பாராத விதமாக எதிராளி படை வந்து அரண்மனையை முற்றுகையிட்டார்கள். முற்றுகையிட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. இன்னும் கொஞ்சம் அசந்து விட்டால் என்னதான் வரும்? நிச்சயமா எதிராளிகள் நம்மை தோற்கடித்து விடுவார்கள். எதிராளிகள் நம்மை நம்மை வீழ்த்தி விடுவார்கள். மன்னனுக்கு பயம் வருகிறது. அப்போதுதான் ஒரு நினைவு வருகிறது. நான் அன்றைக்கு அமைச்சர்களிடத்தில் என்ன கேட்டிருந்தேன்? ஒரு மந்திர சொல் கேட்டிருந்தனே, அதை அவர்கள் எழுதி கொடுத்தார்கள் அல்லவா அப்படி என்று தன்னுடைய மோதிரத்துல வைத்திருந்த அந்த இதை எடுத்து படித்தார். ஒரே ஒரு மந்திர சொல் தான், இதுவும் கடந்து போகும், இதுவும் இதுவும் கடந்து போகும். ஆகா, அவருக்குள்ளே ஒரு தைரியம் வந்தது. இது சூழ்நிலை தான் மாறுபட்ட சூழ்நிலை. இந்த சூழ்நிலை என்ன செய்ய போகும்? நிச்சயமாய் மாறும், கடந்து போகும் என்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே பிறந்தது. அவருக்குள்ளே பிறந்தது. தைரியமாக நின்று யுத்தத்திலே போராடினார். கடைசியிலே ஜெயமும் பெற்றார்.
ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, பயம் வந்து ரொம்ப ஆபத்தானது. நம்மை திமிர்வாதக்காரனாக்கிவிடும். நம்மை திமிர்வாதக்காரனாக்கிவிடும். பயம் நம்முடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியை திருடிவிடும். பயம் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற உறவிலே ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்திவிடும். இதை நம்முடைய வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் என்ன வருவிக்கும்? கண்ணியை வருவிக்கும் அப்படின்னு சொல்லுகிறது. ஃபியர் அப்படி என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், ஃபேஸ் எவ்ரிதிங் அண்ட் அரைஸ் அப்படின்னு சொல்கிறார். எல்லாவற்றையும் சந்தி, எழுந்து நில்லு, எல்லாவற்றையும் நீ என்ன செய், சந்திப்பாயாக. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிதான். குடும்ப காரியங்களை நினைக்கின்ற போது, நம்முடைய பலவீனங்களை நினைத்து, பிள்ளைகளை நினைக்கின்ற போது நமக்குள்ளே ஒரு கவலை பிறக்கிறது. அந்த கவலை நம்மை ஒரு பெரிய பயத்துக்குள்ளாக நம்மை கொண்டு போய் விடுகிறது, நம்மை கொண்டு போய் விடுகிறது. அந்த பயம் நம்மை வீழ்த்தி விடுகிறது. அதனாலே தான் கடவுளுக்கு நன்றாக தெரியும், பவுலடிகளார் என்னுடைய ஊழியக்காரன், எனக்காக ஓடி ஓடி உழைக்கின்றவர், அவன் சோர்ந்து போய்விடக் கூடாது அப்படி என்பதிலே கடவுள் உறுதியாயிருக்கிறார். அவனை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாமல் பேசு, என்ன செய்யாதே, மௌனமாயிருக்கிறார். அவனை கண்டு இவனை கண்டு, அந்த காரியத்தை கண்டு இந்த காரியத்தை கண்டு ஒரு துளி அளவு கூட நீ என்ன செய்யாதே, பயப்படாதே, துணிந்து நின்று பேசு அப்படின்னு சொல்கிறார். எண்ணாகம புஸ்தகம் இந்த பதிமூன்றாவது அதிகாரத்துல வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். கானான் நாட்டிற்கு உளவு பார்க்க ஆட்களை அனுப்புகிறார். கடவுள் வாக்கு கொடுத்திருக்கிறார், எப்பா உங்களுக்கு கானான் நாட்டை தருவேன் அப்படி என்று வாக்கு கொடுத்துதான் அழைத்து கொண்டு வருகிறார். இப்போது கானான் நாட்டு பக்கத்துல வந்தாச்சு. கானான் நாடு எப்படி இருக்கிறது அப்படி என்று போய் பார்த்து வாருங்கள். அங்கே யார் யார் வாழ்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள் அப்படி என்று பார்த்து வாருங்கள். உண்மையிலேயே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தானா அப்படி என்பதை நீங்கள் பார்த்து வாருங்கள் அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு கோத்திரத்தும் ஒவ்வொரு எடுத்து தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள்.
பாருங்க, அவர்கள் வந்து ரிப்போர்ட்டை கொடுக்கிறார்கள். அந்த ரிப்போர்ட் வந்து அவர்களுக்கு பயத்தை கொடுக்கிறது. பன்னிரண்டு பேர்ல பத்து பேர் எதிர்மறையான ரிப்போர்ட்டை கொடுக்கிறார்கள். எப்படி கொடுக்கிறார்கள்? அவர்கள் பலசாலிகள், அவர்கள் பலவான்கள், சைஸ்ல உருவத்தில நம்மை விட பெரியவர்கள், அவர்களுடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்கள்? நாம் வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி போன்றவர்கள். நம்முடைய நம்முடைய பார்வையில் நாம், அவருடைய பார்வையில் நாம் வெட்டுக்கிளி போன்றவர்கள். இதை சொன்ன உடனே அவர்களுக்குள்ள என்ன உண்டாயிற்று? பயம் உண்டாயிற்று. இவ்வளவு கஷ்டப்பட்டு பயணித்து வந்து கானான் நாட்டுக்குள்ளே பிரவேசிக்க போய்விடாமல் கூடுமோ அப்படி என்று அவர்கள் பயந்தார்கள். ஆனால் அவர்களை திடப்படுத்தினது யாரு? யோசுவாவும் காலேபும் தான். அப்படி நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க. நாம் அந்த தேசத்தை என்ன செய்து கொள்ள முடியும்? சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதை நிச்சயமாய் கடவுள் நமக்கு தருவார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான். தேவையற்ற காரியங்களுக்காக நாம் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த காரியம் அப்படியாயிருமோ, இந்த காரியம் இப்படியாயிருமோ, நினைத்ததுக்கு மாறாக நடந்து விடுமோ, அல்லது என்னுடைய எதிராளி என்னை இப்படி செய்து விடுவானோ என்றெல்லாம் பயப்படும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ என்ன செய்யாதே, அச்சப்படாதே, பயப்படாதே அப்படின்னு சொல்றார். அடுத்து இரண்டாவது சொல்லுகிறார் பாருங்க, பத்தாவது வசனத்தின் முதற் பகுதி, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஒருவேளை பவுலுக்கு ஒரு தனிமை உணர்வு வாட்டி இருக்கும். சரி, என்னடா இவ்வளவு தூரம் பயணித்து இவ்வளவு தூரம் உழைத்துக் கொண்டிருக்கிறேன், என்ன இது, வேற நமக்கு என்ன இருக்கிற, யார் இருக்கிறா அப்படின்ற ஒரு உணர்வு அவருக்குள்ளே வந்திருந்திருக்க கூடும். கடவுள் அவர் சொன்னார், யாரும் இல்லை என்றெல்லாம் நீ நினைக்காத, உனக்கு சப்போர்ட்டுக்கு உனக்கு துணைக்கு யாரும் இல்லை என்று நீ ஒரு துளியால கூட என்ன செய்யாத, நினைக்கவே நினைக்காத. நான் உன்னுடனே கூட, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் சில காரியங்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு யார் இருக்கிறா?
எனக்கு உதவி செய்வதற்கு யார் இருக்கிறார்? இந்த காரியத்துல எனக்கு துணையாய் யார் வருவா? இந்த காரியத்தில், இந்த போராட்டத்தில் என்னுடன் நிற்பது யார்? இந்த பிரச்சனையிலே எனக்கு சகாயாயராய் இருப்பது யார்? யார் இருக்கிறார்? யாருமே இல்லை. அப்படி என்று ஒருவேளை நாம் நினைக்க கூடும். ஆனால் கடவுள் சொல்லுகிறார், நான் என்ன செய்கிறேன்? நான் உன்னோடு இருக்கிறேன். என்ன பெரிய வாக்குத்தத்தம்! பவுலடிகளாருக்கு சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இங்கே கானான் நாட்டை நோக்கி உள்ள பயணத்திலே எப்போதெல்லாம் அவர்கள் தனிமையை உணர்ந்தார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் கடவுள் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். நான் உங்களோடு இருக்கிறேன். அதே போலதான் மோசேக்கு பிறகு யோசுவா எப்படி நான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தப் போகிறேனோ என்று கலங்கி நின்ற தருணத்திலே கடவுள் அவனை பார்த்து சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படி என்று சொன்னார். அதே ஆண்டவர் நம்மோடு கூட நம்மோடு கூட இருக்கிறார். அதான் பவுலுக்கு சொன்னார், பவுலே நீ கவலைப்படாதே, நீ தனிமை என்று எண்ணி நீ மனம் சோர்ந்து போகாதே, மனம் சோர்ந்து போகாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து மூன்றாவது பாருங்க, மூன்றாவது சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னார், பத்தாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் என்ன செய்வதில்லை, கை போடுவதில்லை. அப்போ கடவுளே சொல்றார். அப்ப யூதர்கள் எவ்வளவு கொடிய மனதுடையவர்களாய், எவ்வளவு ஆஹ் வன்மம் பிடித்தவர்களாய் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு கடவுளுடைய இந்த வாக்கு ஒரு மிக முக்கிய, கடவுளுடைய கூற்று ஒரு மிக முக்கியமான வாக்கு. இன்றைக்கு கூட அப்படிதான் இஸ்ரவேல் யூதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ரொம்ப கடினமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். ஈவு இரக்கமற்ற முறையிலே தான் நடந்து கொள்கிறார்கள். அதான் இஸ்ரேல் தேசத்திலே, பாலஸ்தீனாவிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன யுத்தத்திலே மக்கள், பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் உணவுக்காக உணவு வருகின்ற உணவுப் பொருட்களை கொண்டு வருகின்ற வண்டிக்காக, லாரிக்காக காத்திருக்கிறார்கள். ஏதாவது கிடைக்கும், வண்டி வரும், ஏதாவது தருவார்கள், பசியை போக்கலாம் என்று காத்து கொண்டிருந்த மக்களை இந்த இஸ்ரேல் ராணுவம் அழித்தொழித்திருக்கிறது.
அப்போ எவ்வளவு கல்லான இருதயம் என்பது தெரியும். இங்கே அதுதான் யூதர்களுடைய எண்ணம் மிகவும் கொடிதாக இருந்தது, தீயதாக இருந்தது. அதுவும் சமய ரீதியான காரியமாகையினால் பவுலின் மேலே இன்னும் அவர்கள் கொலைவெறி கொண்டிருந்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையிலே தான் கடவுள் என்ன சொல்கிறார்? என்ன சொல்கிறார்? ஒருவனும் உனக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல் என்ன செய்வதில்லை, கை போடுவதில்லை, கை போடுவதில்லை. ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் பவுலோடு கூட இருந்தார். ஆகையினால் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை, எல்லாவற்றையும் சமாளித்து எடுத்து அவர் வந்தார் என்று சொன்னால் அதுக்கு காரணம் கடவுள் அவரோடு கூட இருந்தார். யாராலும் கடவுளுடைய சித்தத்துக்கு அப்பாற்பட்டு யாராலும் பவுல் மேல கை வைக்க முடியவில்லை. இதுதான் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நமக்கு சொல்கிறார். யார் உங்களுக்கு எதிராய் தீங்கு செய்யும்படி ஒருவன் உங்கள் மேல் என்ன செய்வதில்லை, கை போடுவதில்லை. லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்
சத்துருவுடைய சகல வல்லமையை
சத்துருவுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
சகல வல்லமை உங்களுக்காக.
ஒன்றும் உங்களை என்ன செய்வதில்லை, சேதப்படுத்துவதில்லை. இன்றைக்கு நம்மளே அநேகர் அப்படிதான். மனுஷருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, அதிகமா நாம் யாருக்கு பயப்படுறோம்? மந்திரவாதத்துக்கு பயப்படுறோம், பில்லி சூனியத்துக்கு பயப்படுறோம். அப்படித்தானே? எனக்கு அவன் செய்துட்டாயா, பக்கத்து வீட்டுக்காரன் செய்து வச்சிருக்கிறான், ஆகையினாலதான் எனக்கு என்ன இல்லை, வாழ்வுல முன்னேற்றம் இல்லை. அவன் அங்க போய் இங்க போய் கீழே போய் இன்னார பார்த்துடலாம், எனக்கு விரோதமாய் மாந்திரிகங்களையும் தந்திரங்களையும் செய்து வைத்திருக்கிறான், ஆகையினாலதான் நான் தொழிலிலே பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், ஆகையினாலேதான் நாங்கள் பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிறோம், ஆகையினால் நாங்கள் தான் ஆகையினாலே தான் நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் எழுந்தேறவில்லை.
அப்படி என்று நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய அனுமதி இல்லாம தம்முடைய மக்கள் மீது யாருமே தீங்கு செய்யும்படி கைபோட முடியாது. ஸ்னேக் அண்ட் ஸ்கார்பியன் அப்படின்னு சொன்னா, ஸ்னேக் பாம்பு, சர்ப்பங்கள், ஸ்கார்பியன் தேள்கள். நீ எவற்றையெல்லாம் மிதிப்பாய்? விஷம், கொடிய விஷமுடைய பாம்பு, கொடிய விஷமுடைய தேள், இவைகளை மிதிக்கவும் சத்துருடைய அதிகாரத்தை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். எதுவுமே உங்களை என்ன செய்யாது, சேதப்படுத்தாது. இன்றைக்கு நாம் அதை குறித்து நாம் சிந்திப்பவர்களாயிருந்தால், அதை குறித்து நாம் பயப்படுகிறவர்களாயிருந்தால், உண்மையாகவே நாம் யாருடைய பிள்ளைகள் அல்ல, கடவுளுடைய பிள்ளைகள் அல்ல, கடவுள் மேலே ஆழ்ந்த விசுவாசம் உடையவர்களும் அல்ல. உண்மையாகவே பில்லி சூனியத்தை குறித்தும் மாந்திரிகத்தை குறித்தும் நாம் பயப்படுகிற மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், நாம் உண்மையாகவே நாம் பேர் கிறிஸ்தவர்கள் தான். நாம் மீண்டும் மீண்டும் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைகின்றவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஆண்டவருடைய பிள்ளைகளை, திரியேக கடவுளுடைய திருப்பெயரில ஞானஸ்நானம் பெற்ற பிள்ளைகளை பிசாசுடைய வல்லமைகள், மாந்திரீக தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எதுவுமே என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்தாது, சேதப்படுத்தாது. ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தையினாலே பவுலடிகளார் திடப்படுத்தப்பட்டார், சக்திப்படுத்தப்பட்டார். துணிந்து நின்று ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்தார். அவர் பட்ட பாடுகள் என்னவென்றால், ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் என்று நான் நினைக்கிறேன். பாருங்க, சாதாரணப்பட்ட பாடுகள் அல்ல அவர் அனுபவித்தது. பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் உம் சொல்லுகிறார் பாருங்க. இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து பார்க்கும்போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடி பட்டேன், மூன்று தரம் மிலார்களால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லறியுண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
அநேக தர பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்கள், கள்ளரால் வந்த மோசங்கள், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோச, சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும், எல்லா சூழ்நிலையிலும் நான் வந்திருக்கிறேன். அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. என்னை நெருக்குகின்ற ஒரே ஒரு கவலை எதை பற்றி தான்? சபைகளில் உண்டாயிருக்கிற கவலைகளை குறித்து நாள்தோறும் நான் நெருக்கப்படுகிறேன். இதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா கடவுள் சொல்லி இருக்கிறார், நீ பயப்படாதே என்று சொல்லி இருக்கிறார். ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் எனக்கு பொருட்டு இல்லை. சபைகளை குறித்து நான் அதிகமாய் கவலைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, வாழ்க்கை பயணத்திலே சவால்கள் உண்டு. விசுவாச பயணத்திலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் தடைகளும் உண்டு. ஆனால் ஆண்டவர் பவுலையும் பலப்படுத்தின ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். அச்சம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லுகிறார். அதே வாக்கு வைத்த கடவுள் நமக்கு இந்த வாக்கை தந்து நம்முடன் இருக்கிறார். அந்த விசுவாசத்திலே நாம் பயணிப்போம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை பயணம் ஜெயம் நிறைந்ததாக அமையும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் காத்துக் கொள்வதாக. ஆமென். ஆமென்.